இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம்? இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. ஷாப்போட name already உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம ஷாப்பு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி கால் அட்டன் பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்துட்டு நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு முன்னாடியே நான் வந்து அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். கோயம்புத்தூர் வந்துட்டா நம்ம ஷாப்புக்கு நீங்கள் எப்படி வரலாங்கிற அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி கலெக்ஷன்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிளியரன்ஸ் சேல் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஜஸ்ட் தௌசண்ட்க்கு மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ வந்து எவ்வளோ ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தவரை இந்த ரேட்டு கண்டிப்பாக சான்ஸே இல்லை. சீக்கிரமாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தீபாவளி டைம் இருக்கிறனால சேல்ஸ் கஸ்டமர் நிறைய பேர் ஆன்லைனில் எக்கச்சக்கமாக புக் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக சாரீ கிடைக்க மாட்டேங்குன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக தான் திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தவரை நான் சாரீஸ் ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனில் ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே நான் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்தேரி சாஃப்ட் சில்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். சந்தேரி சாஃப்ட் சில்கில் எப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாஷபிள் குவாலிட்டியில் அந்த டிசைன் மேக்கிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு செம யூனிக்காக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த சாஃப்ட் சில்கில் கூட இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. சந்தேரியில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபினிஷிங் சூப்பராக போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, சே சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான டிசைனில் பார்டர்லெஸில் கொடுத்துருக்காங்க. கலர் வைஸ் வந்து பார்க்குறப்ப ரொம்ப ரிச் லுக்கு கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். டசல்ஸோட ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் இப்போ அவைலபிள் வந்திருக்கு. அந்த கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிடுறேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து திருப்பி வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இது ஆஃபரில் வந்தனால இந்த ரேட்டுக்கு எங்களுக்கு கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீ. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். செம்ம கிளாஸாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸும் உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸ் இருக்கனால நீங்கள் ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா சாஃப்ட் சில்க் ஃபினிஷிங் அப்படி கொண்டு வந்திருக்கோம். யாராலையும் இந்த ஃபினிஷிங் கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள் அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் பாருங்கள். எவ்வளோ அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்கான் பாருங்கள் கலர் காம்பினேஷன். இது செம்ம சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் நேவி ப்ளூக்கு அந்த டிசைன்ஸ்க்கு அந்த பல்லு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேட்ட பிறகு அவைலபிள்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டால் போதும். அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான மயில் கழுத்து கலரில் எவ்வளோ க்யூட்டாக அங்கே டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்மளோட ஃபினிஷிங்கே தனியாக இருக்கும். அவ்வளோ அழகாக ஒரு டிசைன்ஸ் மேக் பண்ணியிருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா டிசைன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்து காப்பி பண்ணி நம்ம பண்ணுறது எல்லாமே. அதனால் இந்த டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதுவும் இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ரேட்டும் சரி குவாலிட்டியும் சரி அவ்வளோ ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துட்ருப்போம் நம்ம. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு அழகான ஒரு பாட்டில் க்ரீனு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு. சூப்பரான ஒரு டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா கண்டிப்பாக சாரீ போயிடும். ஏன்னா சேல்ஸ் கஸ்டமர் எக்கச்சக்கமாக நம்ம குரூப்பில் இருக்காங்க. அவங்களே மேக்ஸிமம் எல்லாமே புக் பண்ணிடுறாங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இது செம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர் வந்து எம்போஸ் போட்டிருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருப்பாங்க. ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் மாதிரி இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். செல்ஃப் டிசைன்ஸ் கூட சேர்ந்த மாதிரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பேட்டர்னு. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம ஷாப்பை விட்டுட்டு நீங்கள் எந்த ஷாப்லையும் நீங்கள் பர்ச்சேஸும் பண்ண முடியாது. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கவும் முடியாது. சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சான்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த அங்கே கோர்வை சில்க் வந்துச்சு பாருங்கள், காஞ்சிபுரம் கோர்வை சில்கில். இங்கே பாருங்கள் கோட்டன்ஜி சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் வைரக்கொடி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. ஃபுல்லாமே கொடி போட்டு டிசைன்ஸு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க் மெட்டீரியலில் ஒரு premium quality. Just five ninety ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இதுலேயே டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டான ஒரு டிசைன்ஸ்மா. சான்ஸே இல்லை. ஒரு பிங்க் கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீவ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு க்ரீன் கலரு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். டிசைன்ஸ் பாருங்கள். க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது சும்மா லைட் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு அவைலபிளான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டுருங்க. இது பாருங்கள், அதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய பிரைடல் பார்டர்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே யூனிக்காக இருக்கும். இதில் எது வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே புட்டா போட்டு ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் வெறும் ஐம்பது ரூபா தான் வரும். ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா தான் வரும். அடுத்தது பாருங்கள், ஒரு பியூர் மைசூர் சில்க்கு.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். தௌசண்ட் புட்டாலே மைசூர் சில்க்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்றது. இப்போ இது அதே ரேட்டு உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இப்போ பாருங்கம்மா, அதுலேயே பாருங்கள், இது வந்து சாண்டல் கலரு. சாண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்பிள் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மெட்டீரியல் தான், எதுவுமே ஹார்டு கிடையாது. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி மாடல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். எல்லாமே லைட் வெயிட்னால உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான். எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்குமா, அதனால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். இஸ்மா சவுண்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க. இந்த அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. ஒரு அழகான ஒரு ரெட் கலருக்கு ஒரு கிரே கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் வரும். அடுத்தது பாருங்கள், பியூர் சாஃப்ட் சில்க் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியூர் சாஃப்ட் சில்க்கு, ரொம்ப கிளாசிக்கான ஒரு டிசைனில் ஃபேன்சியாக இருக்கும் பேட்டர்னு. ஃபுல்லாமே ஒயிட் கலரில் ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இதான ஒரிஜினல் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஒவ்வொரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது, அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். இப்போ பாருங்கள், எல்லாமே பியூர் சாஃப்ட் சில்க் ஸ்டைல் உள்ளது எல்லாமே. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பிளெயின் பார்டரில் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பல்லு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு சட்னி க்ரீனில் ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் ப்ரீமியம் குவாலிட்டி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். ஒரு டார்க் க்ரீன் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க முந்தானி. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் அந்த ரேட்டுக்கு வரும். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், பியூர் லினனில் ஏற்கனவே போட்டிருந்த எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு கலர் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. இது ஒரு கலர், அது ஒரு கலர் மட்டும். இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு கனகாமர கலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கும் கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அதனால தாராளமாக நீங்கள் ஈஸியாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷனுக்கு அதுக்குள்ள சூப்பராக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
வச்சதெல்லாம் வெளியே ரெண்டு பீஸ் இருக்கு. அதே சேர்த்து உள்ள வச்சு.
எல்லோ கலர் வித்து ஒரு அழகான ஒரு சூப்பராக இருக்கும் டசல்ஸோட. இது நல்ல கிராண்ட் சாரி, பியூர் லினனில் வித் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்குது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சாக வரும். இது எல்லாமே கொஞ்சம் ஹெவி ரேஞ்சில் உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ ஒவ்வொரு பீஸ் இருக்குது. அதனால அந்த ரேட்டு போட்டு கையில் கொடுத்துட்ருக்கேன்.
இந்த இது நம்ம சவுண்டு பிக்கப் பண்ணுமா? இது ஒரு ஓம குழுங்குங்க. இந்த இது ஒன்று பாருங்கள், இது பாருங்கள், அது ஒரு சூப்பரான கலெக்ஷனு. ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கில் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. கிராண்ட் சாரி தான் எல்லாமே. எல்லாமே ஜஸ்ட் ஒரே ரேட்டு, ஃப்ளாட் ரேட் அப்படி போட்டிருக்கேன், ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்னு. இது பாருங்கள், பியூர் சில்க் காட்டனு. பிகோ ஜெசி சாமான் காணாம். இந்த இது பாருங்கள், ஃபுல்லாமே அழகான ஒரு எல்லோ கலரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிங்க் காப்பர் ஜரியில் ஒரு சூப்பராக இருக்கும் எல்லோ கலரில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே கிராண்ட் டைப்பு. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு விற்றுது. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சாக போட்டு தரேன். இது பாருங்கள், அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. ஃபுல்லாமே மீனா பேட்டர்னில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ப்ளூ கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலரில் ஃபுல்லாமே புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது எல்லாமே கலர்ஸ் கிடையாது, ஒவ்வொரு கலர் இருக்குது, அதனால அந்த ரேட்டு போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், பியூர் சில்க் காட்டனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அழகான ஒரு சில்க் காட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உள்ள சில்க் காட்டன். இது
பீஸ் இருக்கு.
உங்களுக்கு இப்போ ஆஃபரில் ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் எல்லாமே. நீங்கள் ரெண்டு பீஸ் எடுக்கிற விட ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். ரெண்டு பீஸ் இல்லை மூணு பீஸ் எடுக்கிற விட ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். மூணு பீஸ்க்கு மேலே வந்து உங்களுக்கு ஷிப்பிங் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் பாருங்கள். அழகான ஒரு டிசைனு, பியூர் சாஃப்ட் சில்கில் ஒரு அழகான ஒரு ஃபேன்சி பார்டரில் ஃபேன்சி கலர் கொடுத்துருக்காங்க முந்தானி. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். இது எல்லாமே இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தாம்மா. நாளைக்கு வந்து கண்டிப்பாக கேட்டிங்கன்னா இந்த ஆஃபர் இருக்காது. இந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு சாஃப்ட் சில்க்கு. இந்த ஃபுல் டிசைன்ஸில் வரும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இல்லை எதுவுமே மிஸ்டேக்கோ டேமேஜோ எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். இந்த colours available, single single colours இருக்குது, அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு collection, pure soft pure linen cotton இது.
இது ஆயிரத்தி ஐம்பது ரூபா போட்டு தரேன்க்கா. இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போட்டு தரேன்.
இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் உள்ளது. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன்.
ரெண்டாயிரத்தி நானூறு.
இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க.
ஏன்னா அந்த சாரீக்கு வரதான் செய்யும்.
அதுலேயே பாருங்கள், ஒரு அழகான பிளாக் இக்கத்து.
எடுக்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டால் சரி நீங்கள், அதனால தான் அதை எடுத்து போட்டது. இல்லைன்னா அதை எடுத்து போடவே அதுக்கப்புறம் ஐயாயிரம் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
இது பாருங்க, பிளாக் இக்கத்து பாருங்க, செம சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக பிளாக் பிடிச்சவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நேற்று நீங்கள் கேட்டு பட்ஜெட் கேட்டு தான் நான் எடுத்தே போட்டேன்.
இந்த வயலட் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மாந்தி விடு, பீக்கெல்லாம் மாந்தி விடு. இது ஒரு கலர் பாருங்கள், நல்லாயிருக்கும். வயலட் கலரு ஃபுல்லாமே காப்பர் ஜரியில் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ இது.
நான் அது கம்மி சொல்லிட்டேன்க்கா. அது ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும், இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வரும்.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
மொத்தம் ரெண்டும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
இது சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது செல்ஃப் டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்காக அந்த டிசைன்ஸ் போட்டிருக்கு. அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பரான பேட்டர்ன் பாருங்கள், ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸு. இது வந்து பியூர் சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது பாடி ஃபுல்லாமே பர்பிள் கலரில் வரும், ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் சில்க் சாரீ தான். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நான் சொல்லிட்டேன், விலையை நான் சொல்லிட்டேன்.
அழகான ஒரு கலர், தேன் கலரில் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா உள்ளது, முந்நூறுரூவா கம்மி பண்ணி ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வந்தாச்சு.
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான சாஃப்டி டைப்பில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சரிங்களா?
இதில் வரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு பீஸோ ஏழு பீஸோ மட்டும் தான் இருக்குது.
கம்மி பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கோட இது ஆஃபர் முடிய போகுது. பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்துடும்.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, இது ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு.
பா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்பிளில் வந்துடும்.
எவ்வளோ ஆச்சு? இது ஆயிரத்தி இரநூறுவா, இது ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நானூறு.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் மட்டும் இருக்குது. இதோட அந்த பீஸ் முடிஞ்சுது. இதுவும் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த ரெட் கலரில் வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். பாடி ஃபுல்லாமே ஒரு நேவி ப்ளூ கலரில், முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் வந்துடும்.
இப்போ நான் ரேட்டு முடிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா எடுக்கவே வேணாம், வேணாம்.
இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன் உங்களுக்கு. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு கலர், ஒரு க்ரீம் கலரு, க்ரீம் வித்து ஒரு அழகான ஒரு red colour pink colour combination கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
நீங்கள் கரெக்டாக விலைலாம் கரெக்டாக இருக்கணும்க்கா. இது என்ன நீங்கள் என்ன இதாக எடுத்து போய் ஏழை எடுக்கிற மாதிரி ஆயிரத்துக்கு கூட ஆயிரத்தி ஐநூறு கூட ரெண்டாயிரம் கூட சொல்ல, அப்புறம் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாலேருந்து ரெ ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இரநூறுங்கிறீங்க, ஒருத்தர் ரெண்டாயிரத்தி நானூறுங்கிறீங்க, இப்போ எல்லாம் போய் இப்போ ரெண்டாயிரங்கிறீங்க.
சூப்பரான ஒரு கலர். இங்கே பாருங்கள், பல்லு இந்த பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த செம்ம அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும்.
என்ன நீங்கள் கேட்குறீங்க? எனக்கும் புரியல. ஏதோ பத்து ஐம்பது ஐநூறு நூறு கம்மி பண்ணுவாங்கன்னு கண்டோம். இப்படி எழுநூறு எட்நூறுல கம்மி பண்ணி கேட்டால் நான் எப்படி கம்மி பண்ணி கொடுக்க முடியும் சொல்லுங்கள்.
இந்த இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கம்மா, இது டிசைன் பாருங்கள்.
அப்போ உங்கள் பட்ஜெட் ஆயிரம் ரூபா தானே, ஆயிரம் ரூபா சொன்னீங்கன்னா நான் அதுக்குள்ளே எடுத்து போட்டிருப்பேன்.
இது பாருங்க, இது ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, பிங்க் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க.
எதுக்கு ஆயிரத்தி எண்ணூறுவா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்கிறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
அதுக்குள்ளே நான் எடுத்து போட்டிருப்பேன்ல. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் எடுத்து போட்டிருக்க மாட்டேனே. ரெண்டாயிரத்தி எட்நூறு
இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்டர் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் டைப்பில் வரும்.
எடுங்க, வேணாம்.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் தான்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு வேணா கொடுங்கக்கா, அது கம்மி பண்ணாதீங்க. இல்லை வராது, ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு வராது.
இதா இது ஒன்று கலர் பாருங்கள், ஃபைனல் கலரு சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம்.
எடுங்க, அதை வேணாம்னு சொல்கிறேன்.
ஒரு அழகான ஒரு சட்னி க்ரீன் கலரு.
நீங்கள் எடுக்கவே வேணாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பீக்கான மாந்தி டிசைன் இந்தா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
நூறுரூவா கம்மி பண்ணி ரெண்டு முந்நூறு கொடுங்கக்கா.
நல்லா சாஃப்ட் பார்டரில் ஒரு க்ளீன் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
அம்மா இங்கே வாம்மா.
இந்தாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டு இதில் எது வேணுமோ தாராளமாக டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. திருப்பி சொல்கிறேன், சேல்ஸ் கஸ்டமர் இருந்தால் டக்கு டக்குன்னு சீக்கிரம் சோல்ட் அவுட் பண்ணிடுறாங்க. அதனால் திருப்பி சொல்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
ஒன்னே கால் ஒன்னே கால்.